என்னென்ன பாவங்கள்லாம் செய்தோம் எல்லாத்தையும் மன்னித்துருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் சிறிய வயது முதல் இப்போ வரையும் வரை என்னென்ன பாவம் எல்லாம் செய்தோம் எல்லாத்தையும் மன்னித்துவிடியா ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பாவம் செய்து விட்டோம் யா அல்லாஹ். அந்த பாவத்தை எல்லாம் செய்துவிட்டு நல்லவர்கள் போன்று நடிக்கிறோம் யா அல்லாஹ். அந்த நல்லவர்கள் போன்று நடிக்க அந்த பாவங்களை எல்லாம் மன்னித்து வருவாயா ரஹ்மானே. எங்களை முஃமின்களாக ஆக்கிவிடியா அல்லாஹ், எங்களை முசல்மானாக ஆக்கிவிடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை நாவில் மொழியும் நசீபினை எங்களுக்கு தந்துடலாம் அல்லாஹ். எல்லாம் எங்களுக்கு கடைசி வரையும் தந்துருவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் தாய் தந்தையர் என்னென்ன தவறுகள் எல்லாம் செய்தார்கள் எல்லாத்தையும் மன்னித்து விடியா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் முழு மூச்சாக இந்த தீனிலே இருக்கும் நசீபினை தந்துருவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் எந்த தவறும் செய்யக்கூடாது யா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை 10 மாதம் சுமந்து பெற்றார்கள் யா அல்லாஹ். எங்கள் 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் எந்த தப்பும் செய்து விடக்கூடாது யா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் சிறிய வயது முதல் பெரிய வயது வரை என்னென்ன பாவங்கள் எல்லாம் செய்தார்கள் எல்லாத்தையும் மன்னித்து விடியா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் இனிமேல் பாவமும் செய்யக்கூடாது யா ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் தாய் தந்தையை சுவனம் செல்ல கூட்டிட்டு போக அந்த நசீபினை எங்களுக்கு தந்துருவாயா ரஹ்மானே. அந்த சாலிஹான பிள்ளையை எங்களுக்கு தந்துருவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்காம இருக்கும் அந்த மக்களுக்கெல்லாம் திருமணம் செய்து கூறுவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த உலக மக்கள் அனைவரையும் பாதுகாத்துறியா ரஹ்மானே. யா அல்லாஹ், பாதுகாக்கக்கூடிய நீதானா யா ரஹ்மானே. நான் உங்கள் காலிலே விழுந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னித்துவிடியா ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எந்த தவறும் செய்திருக்க கூடாது யா ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எந்த தவறு செய்திருந்தாலும் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரில் இதெல்லாம் மன்னித்திரியா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களை காணும் நசீபினை எங்களுக்கு தந்துரியா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையருக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்து விடாத யா அல்லாஹ். இருக்கிறதுலே மோசமான கஷ்டம் என்றால் கடன் தொல்லை, அதை விட்டு எங்களை பாதுகாத்துறியா ரஹ்மானே. யா அல்லாஹ், யாருக்கும் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் கடன் தொல்லை இருக்கக்கூடாது யா ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த முஸ்லிம்களுக்கு இந்த முசல்மான்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கியாமத் நாள் வரையும் கொடுத்து விடாத யா ரஹ்மானே. அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை எங்கள் நாவில் உச்சரிக்கும் யா அல்லாஹ். அவர்கள் என்னென்ன கற்றுக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் நாங்கள் கற்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கபூர் வேதனையை தண்டித்து விடாதே யா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் கபூரை விசாலப்படுத்தி விடு யா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் கபூரில் விஷ ஜின்னுகள் எல்லாம் இருக்கக்கூடாது யா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய துவாவை கபூலாக்கிறியா யா அல்லாஹ். எங்களிடம் ஷைத்தானிடம் வரவே கூடாது யா ரஹ்மானே. வாழ்நாள் முழுவதும் எங்களிடம் ஷைத்தான் வந்து விடக்கூடாது யா ரஹ்மானே. யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை நாங்கெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்படி இருக்க வேண்டும் யா ரஹ்மானே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த உம்மத் சிறப்பாக வருவார் என்று சொன்னார்களோ அதே மாதிரி நாங்கள் சிறப்போடு இருக்க வேண்டும் யா ரஹ்மானே. யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை காண வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையர்கள் எல்லாம் அவர்கள் பக்கத்தில் உட்காரும் நசீபினை தாடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், மஹ்ஷரில் அவரை விட்டு எங்களை தூரமாக்கிடாதே யா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு அவர்களை விட்டு தூரமாக்கிடாதே யா அல்லாஹ். எங்களால் தாங்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையரை கஷ்டத்தை கொடுக்கிறார் ரஹ்மானே. அவர்கள் எந்த ஒரு நிலை வந்தாலும் உன்னுடைய அந்த தீனிலே இருக்க வேண்டும் யா அல்லாஹ். நாங்களும் உன்னுடைய தீனிலே இருக்க வேண்டும் யா அல்லாஹ். மொத்த ஒரு குடும்பங்களும், மொத்த குடும்பமும் சேர்ந்தால் ஒரு குடும்பம் என்று சொல்ற யா அல்லாஹ். அந்த குடும்பம் தீனிலேயே சாலிஹன்களையே இருக்க வேண்டும் யா ரஹ்மானே. சித்திகீன்களாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா ரஹ்மானே, யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ் சித்திகீன்களாக இருந்தார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த நாயகம் பேரை சொன்னாலும் நீ சிரிப்பியோ, எந்த நாயகம் பேரை சொன்னால் எங்களுக்கு துவாலை கபூலாக்குவியோ, எந்த நாயகம் உனக்காக கஷ்டப்பட்டார்களோ, எந்த நாயகம் இந்த தீனை உனக்கு கொண்டு வந்து தந்தார்களோ, யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த தீனை எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த தீனை கொண்டு வந்து தந்தார்களோ அந்த தீனை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், காஃபிர்கள் மாற்று மத சமுதாயத்தார்களாக இருக்கிறாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் எல்லாம் முஸ்லிம்களாக மாற்றிவிடு யா ரஹ்மானே. யா அல்லாஹ், இத்தனை துவாவும் உன்னால் முடியும் யா அல்லாஹ். நீ சொன்னால், நீ ஒன்று நினைத்தால் அதையெல்லாம்
وآخر دعوانا إنك أنت التواب الرحيم. وآخر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.